வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து ரோஜா செடி பாக்கெட்டில் எப்படி உற்பத்தி பண்ணி நமக்கு விற்கிறாங்க அதற்கான பதிவு. இந்த பாருங்கள், அந்த ரோஜா செடியோட தண்டுகளை வெட்டி அந்த இலையிலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்கெட்டில் சிவப்பு மண் செம்மண்ணை கொட்டி அதுக்குள்ளே அந்த குச்சிகளெல்லாம் நட்டு ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு ஒன்று மூணு இப்படி நட்டு அந்த போல் தான் உற்பத்தி பண்ணுறாங்க.
பன்னீர் ரோஸ் இருக்கா இல்லையா? ம்.
இந்த பாருங்கள், இது நட்டு வச்சு மொத்தமாக ஒரு பெண்ணையில் எப்படி நட்டு வச்சுருக்கான்னு பாருங்கள், ஆயிரக்கணக்கில் இருக்கும்.
பன்னீர் ரோஸு.
இது ஃபுல்லாக ரோஜா பதியம் தான். அந்த பதியம் ஒரு மாதத்தில் இந்த அளவுக்கு துளிர் வந்துடும். இருபது நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ள இந்த அளவுக்கு துளிர் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இதிலேருந்து பெரிய பாக்கெட்டுக்கு மாற்றுவாங்க, கருப்பு பாக்கெட்டுக்கு. எல்லாம் துளிர் வந்துருச்சு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே துளிர் இருக்குது. இது வந்து பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ள உள்ளது. ஃபுல்லாக ரோஜா பதியம் தான். இது வந்து ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ள உள்ளது. அதில் இருக்குது பாக்கெட்டும் பெரிய பாக்கெட்டும் மாற்றிடுவாங்க, செடியும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துல அதை விட பெரிய பாக்கெட்டுக்கு சேல்ஸுக்கு மாற்றிடுவாங்க. இதில் எதாவது ஊட்டி ரோஸு இந்த மெத்தடெல்லாம் போடுறாங்க. நம்ம பன்னீர் ரோஸு, not rose எல்லாமே இந்த மெத்தடு தான். பெரிய பாக்கெட்டுக்கு மாற்றிட்டாங்க. இது வந்து சேல்ஸு நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. இப்போ இதை கார்டனில் வச்சு விற்க ஆரம்பிச்சிடுவாங்க, நர்சரி கார்டனில் வச்சு. இதெல்லாம் ஊட்டி ரோஸும் தான் இருக்கும். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சு தான். ஒட்டுக்கண்டு மாதிரியும் போடுவாங்க, இந்த மாதிரியும் போடுவாங்க. அதிலே ஒட்டுக்கண்டாகவும் மாற்றிக்கிடுவாங்க. பூவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பிடிச்சது ரோஜா கன்று தான். வீட்டில் அழகாக வச்சுக்கிறணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனால் ரோஜா கன்றுக்குனுமே தனி மதிப்பு ஒரு இது இருக்குது. அதுக்குண்டான ஒரு வேலிட்டின்னு சொல்லுவோம்ல, அது எப்போவுமே இருக்கும்.
இது ரோஸ் கேக்குறாங்க, எங்க எடுத்து
எல்லாமே நல்லா பூத்து நல்லா குலுங்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்லையா?
எல்லாமே நல்ல பூ தான்.
ஆமாம்.
ஆ, அம்மா எடுத்தாங்க.
இதெல்லாம் சின்ன பாக்கெட்டு. இது ஒரு விலைக்கு விற்பாங்க, அது ஒரு விலைக்கு விற்பாங்க. இது அடுத்த ரகம். எல்லாமே ஒரே இடத்துல உற்பத்தி பண்ணி தான் வெளியாகி வருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறையா வீடியோக்கள் போடுவோம். அடுத்தடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அழகான ரோஜா கன்றுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. போய் பார்த்ததுக்கும் வீடியோ எடுத்ததுக்கும் நம்ம வீட்டுக்கு ஒரு ரோஜா கன்று வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த கன்று நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த கன்று. ஒரு பூவும் இருக்குது, நாலு பெரிய மொட்டும் இருக்குது, மூணு மொட்டும் இருக்குது, மொத்தம் நாலு பூ. இது நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு. ஓகே, பாய், thank you. அடுத்த வீடியோ.